வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்டம் சங்ககிரி RS பகுதியில் சங்ககிரி வட்டார கொங்கு இளைஞர் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு ஆதரவு கேட்டார். ஈரோடு மாவட்டம் குமலன்குட்டை பகுதியில் இந்தியா கூட்டணியில் திமுக சார்பாக ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் EK Prakash அவர்களை ஆதரித்து KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்தார். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு ஆதரவு கேட்டார். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் ஒதுக்கப்பட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் ER Eswaran MLA அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். சேலம் மாவட்டம் சங்ககிரி கெமிக்கல் பிரிவு பகுதியில் சங்ககிரி மோட்டார் வாகனம் பழுது பார்ப்போர் நலசங்க தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு ஆதரவு கேட்டார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் மூலம் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு பணம் கொண்டு செல்ல முயன்ற சதீஷ் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு. ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை. தமிழகத்தில் வரும் 11ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட தமிழக உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கொடைக்கானல் பெருமாள் மலை அருகே உள்ள தனியார் தோட்டப்பகுதி மற்றும் வருவாய் நிலப்பகுதிகளில் எரிந்து வரும் தீயால் புகை மண்டலமாக காட்சியளிக்கும் பெருமாள் மலை.
தமிழகத்தில் பகல் நேர வெப்பம் அதிகரித்து வருவதால் மின் நுகர்வு அதிகரிப்பு. இதுவரை இல்லாத அளவாக 19,500 மெகாவாட் மின் தேவை இருப்பதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.